நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா வேர்க்கடலை சட்னி தான் பார்க்க போகிறீங்க. பாருங்கள் எப்படி சூப்பரான ஒரு வேர்க்கடலை சட்னி ரெடி ஆகிடுச்சு. அது இட்லிக்கு நம்ம தொட்டுக்க சூப்பராக இருக்கும் உறவுகளே. ஓகே உறவுகளே, வீடியோக்குள்ளே வாங்க நம்ம போகலாம். கடாய் அடுப்பில் வச்சாச்சு. கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறமா ஒரு கொஞ்சம் காய்ச்சி வெங்காயம், அடுப்பு வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேம் வைக்க வேணாம். வெங்காயம் போடுங்க. வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை நல்லா போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. உங்களுக்கு அதிகமாக காரம் வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை மீடியமான ஒரு 5 காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். இப்போது இந்த வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. இந்த மாதிரி டைமில் வந்து ஒரு நல்ல பெரிய சைஸ் தக்காளி பழமும் தேங்காயும் வந்து போடுவோம். தேங்காய் ஒரு பத்தை போதும், ரொம்ப போட வேணாம். ஒரு மீடியமான ஒரு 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 துண்டு கட் பண்ணி இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி இதோட பச்சை வாடை போகிறதுக்கு வரைக்கும் நல்லா வதக்குங்க. இந்த மாதிரி நல்லா பச்சை வாடை போகட்டும், வதக்குங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சத்துக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுடுவோம். இப்போ சால்ட்டு போட்டால் தக்காளி பழமும் கொஞ்சம் வெந்துடும். ஈஸியாக நம்ம சட்னி இதுலேயே போட்டுடலாம், அங்கே போட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த காலையில் எழுந்தோன்னே உண்மையாகவே என்ன சட்னி செய்கிறது, டெய்லி ஒரே சட்னி பண்ணி கொடுக்க முடியாது. அதனால் இந்த மாதிரி வித்தியாசமான, அதுவும் புரோட்டீன் சத்து நிறைய உள்ள இந்த பீனட் அது வேர்க்கடலை சட்னி பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி தக்காளி பழத்தையும் பண்ணும்போது நம்ம சால்ட்டு போட்டபடியாக தக்காளி பழம் வந்து வெந்து வருது. ஒரு தக்காளி பழம் போதும். நம்ம என்ன புளி போட போகிறோம், இல்லை உங்களுக்கு புளி வேணும்னா புளி வச்சிங்கன்னா தக்காளி பழம் தேவையில்லை. நான் வந்து புளி ரொம்ப விரும்பி சாப்பிட்றதால ஒரு தக்காளி பழத்தை வச்சுட்டோம், அதுக்கு போதும். வந்து பாருங்கள், அந்த தோலெல்லாம் கலந்து வந்து இந்த மாதிரி டைமில் வந்து நம்ம வந்து வேர்க்கடலையை வந்து வறுத்த வேர்க்கடலையை வந்து தோலை வந்து நீக்கிட்டு இந்த மாதிரி போட்டு பண்ண அதையும் ஒரு வாட்டி சூடு பண்ணிடலாம். வறுக்க இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம்.
ஈஸி தான். ஒரு 5 நிமிஷம் கூட தேவையில்லை. 2-3 நிமிஷம் போதும். இதை வதக்கிட்டு நம்ம ஒரு நிமிஷத்தில் 2 நிமிஷத்தில் ஆறுனதுக்கப்புறமா அர்ஜென்ட்னா நீங்கள் ஆற வச்சு அரைங்க. அப்படி இல்லையாண்டா பொறுமையாக ஃபேன் காற்றுல வச்சிங்கன்னா தன்னால் ஆறிடும். ஆறுனதுக்கப்புறமா தாளித்து கொட்டிட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு அலுவல் சட்னி. இட்லி மாவு இருக்குது, அது சைடிஷ் ஒன்றுமே இல்லையானுலாம் யோசிக்கணும். 5 நிமிஷம் வேலை தான். ஓகே, இது வந்து நம்ம போதும் வறுபட்டது, பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. நம்ம இதை வந்து ஒரு 5 நிமிஷம் ஆற வச்சுட்டு, ஆனால் நம்ம நைட்டு தானே இட்லி ஊற்றி வச்சுட்டு நம்ம அரைக்க கரெக்டாக இருக்கும். சுட சுட இட்லிக்கு சூப்பரான ஒரு வேர்க்கடலை வந்து சட்னி ரெடி ஆகிடும். ஓகே, இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அவசரம்னா அப்படியே சூடோடு அரைச்சிக்கலாம், இல்லை அர்ஜென்ட் இல்லையா வந்து நம்ம சட்னி வந்து தாளிக்க போகிறோம். இதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். சரி, கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். அப்போ அதிகமாக போட்டுக்கலாம். ஓகே, கடுகு வெடிக்கட்டும். காஞ்ச மிளகாய் போட்டுருவோம். இது கருவேப்பிலை போட்டுருவோம். ஓகே, இப்போது தாளிச்சு நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிறத வந்து சேர்த்துட்டோம். போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம். பார்த்தீங்களா, வேர்க்கடலை சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தாளிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து இதை வந்து நான் உப்பு கொஞ்சம் பத்தாமல் இருந்துச்சு, அதனால் உப்பும் போட்டுட்டு இப்போ வந்து ஆஃப் பண்ணிடுவோம். பாருங்க, சூப்பரான வேர்க்கடலை சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்களும் பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. இதே மாதிரி எனக்கு நான் சொன்ன மாதிரி நீங்களும் ஒரு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.